பேர் வந்து இறுக்கம் கிராமம், ஆந்திராவோட சேர்ந்தது. ஆந்திராவோட சேர்ந்தது இறுக்கம் கிராமம், தமிழ்நாடு கிடையாது. இந்த ஊருக்கு வெளியில வ- உள்ள வரணும்னாலும் சரி, வெளியில போகணும்னாலும் சரி, போட்ல தான் வரணும், தண்ணியில தான் மிதந்துட்டு வரணும், தண்ணியில தான் வெளியில போகணும். சரிங்களா? நம்ம கோயிலோட ஸ்தல வரலாறுன்னு மெயினா பாத்தீங்கன்னா, இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம் வன்னி மரம். எல்லாம் அங்கதான் உட்காந்துட்டு இருந்தீங்க இவ்வளவு நேரம். வன்னி மரம் யாருக்கு உகந்தது? பிள்ளையாருக்கும் பெருமாளுக்கும் உகந்தது. ஆனா நம்ம கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு வன்னி மரம் ஸ்தல விருட்சமா இருக்குது. ஆமா, அண்ணன் தங்கச்சின்ற மாதிரி கணக்கு. நீங்க அதுல பாத்தீங்கன்னா வேப்ப மரமும் சேர்ந்து இருக்கும். நம்ம கோயிலோட சுவாமி பேர் வந்து ஆனந்தவள்ளி சமேத அகத்தீஸ்வர பெருமான். நூத்துல இருநூறு பங்கு எந்த இடத்துல அகத்தியர்னு சுவாமி பேர் வருதோ அங்க வந்து அகத்தியர் பூஜை பண்ணதா இருக்கணும், இல்ல அகத்தியர் பிரதிஷ்டை பண்ணதா இருக்கணும், இல்ல அகத்தியர் தியானம் பண்ணதா இருக்கணும். அது அவர் வந்துட்டு போனா மட்டும்தான் அகத்தீஸ்வரன்ற சுவாமி பேர் வரும், இல்லைன்னா கிடையாது. சரிங்களா? கூட்டு பிரார்த்தனை தான் நல்லது. எல்லாரும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் அபிஷேகம் ஆரம்பிக்கிறேன்.